ஹாய் நண்பர்களே, welcome back to Abi vlogs. வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை, என்ன குழம்பு வைக்கணும்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கா? அப்போ இந்த பருப்பு உருண்டை குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து முந்தைய நாள் நைட்டே கடலை பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். மறுநாள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். வேணுமா பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பசங்க சாப்பிட்றதுனால ஆட் பண்ணலை. இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு பதினெண்டு பதிமூணு பால்ஸ் வந்து வந்துச்சு. இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஆனியன் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போன உடனே ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளினா ரெண்டு, பெரிய சைஸ் தக்காளினா ஒன்று போதும். இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அளவாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது குடிச்சு பார்த்துட்டு பத்தலைனா சேர்த்துக்கலாம். இப்போ புளிக்கரைசல் வந்து கூட சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தேங்காய் பால் வந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுனா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த பால்ஸை வந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். பால்ஸ் வந்து நல்லா வேகணும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா பாயில் ஆகிடும். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. உருண்டையும் நல்லா பாயில் ஆகி வந்திருக்கு. குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்குனீங்க அப்படின்னா சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.